அன்பர்களே, பத்திரிகைகள், ஊடகங்கள், எதிர்கட்சிகள், அரசியல் நிபுணர்களின் ஊகங்கள், கருத்துக்களை எல்லாம் தவிடுபொடியாக்கியுள்ளது மோடியின் புதிய அமைச்சரவை. வழக்கமாக எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுடன் ஊடகங்கள் நெருக்கமான தொடர்பு வைத்து அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் உதவியுடன் அரசு முடிவுகளை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்துவது வழக்கம். ஆனால் மோடி அரசு பதவியேற்ற பின்னர் கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த ரகசியமும் இதுபோல் கசியவில்லை ஊடகங்களுக்கு. ஜனாதிபதியாக ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு தேர்வான போது அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான பின்னரே வெளி உலகம் அறிந்தது. ஊடகங்களின் ஊகப்பட்டியலில் இவர்களின் பெயர்கள் வரவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் மோடிக்கு முதல் பிரதமர் பதவி இல்லை என்று செய்தி போட்டார்கள். மோடி தலைமையில் பிஜேபி பெருவாரியான இடங்களை இழந்ததால் அவர் மீது ஆர் எஸ் எஸ் அதிருப்தி அடைந்துள்ளது. ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி இருவரில் ஒருவர் பிரதமராகலாம் என்று செய்திகள் வெளியானது. இதே பாணியில் சுப்பிரமணிய சுவாமியும் ஒரு பேட்டி அளித்தார். இதையடுத்து செய்தி பற்றி கொண்டது. ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் அடிப்படை குறித்து எதுவும் அறியாதவர்கள் இதை பரப்பினார்கள். ஆனால் நடந்தது என்ன? மோடியே பிரதமரானார். நிதிஷ்குமார் ஐந்து அமைச்சர் கேட்கிறார். சந்திரபாபு நாயுடு நான்கு அமைச்சர் கேட்டு அடம் பிடிக்கிறார். அதை கொடுக்காவிட்டால் ஆதரவு அளிக்க மாட்டார்கள். மோடி அரசு அவ்வளவுதான் என்று செய்திகள் பரவியது. இதை எதிர்கட்சிகள் கொண்டாடி மகிழ்ந்தனர். டிவிக்களில் மாலை நேர விவாத பொருளும் ஆனது. ஆனால் அமைச்சரவை பதவியேற்ற போது நிலை தலைகீழாக இருந்தது. நாயுடு கட்சிக்கும் நிதிஷ்குமார் கட்சிக்கும் தலா ஒரு கேபினட் மற்றும் தலா ஒரு இணையமைச்சர் என்று இரண்டு பதவிகள் மட்டுமே வழங்கப்பட்டன. ஒரு எம்பி உள்ள பீகாரின் மஞ்சிக்கும் ரெண்டு எம்பி உள்ள கர்நாடகாவின் குமாரசாமிக்கும் தலா ஒரு கேபினட் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நேற்று காலை காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அமித்ஷா நிதித்துறை கேட்டு அடம் பிடிக்கிறார் என்றார். நிதித்துறை, உள்துறை, ரயில்வே, போக்குவரத்து, வெளியுறவுத்துறை, சுகாதாரம் போன்ற முக்கிய துறைகளுக்கு கூட்டணி கட்சியினர் அடம் பிடிப்பதாக செய்திகள் வந்தது. ஆனால் அமைச்சரவை அறிவிக்கப்பட்ட போது இந்த துறையெல்லாம் பாஜகவிடமே உள்ளது. எந்த சமரசமும் செய்யப்படவில்லை. முக்கியமான துறைகள் அனைத்தும் பாஜகவின் மூத்த தலைவர்களிடமே இருக்கிறது. குறிப்பாக கடந்த முறை நிதியமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக தொடர்கிறார். உள்துறை அமைச்சராக அமித்ஷாவும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங்கும் தொடர்கிறார்கள். ஜே பி நட்டா சுகாதாரத்துறை அமைச்சராகியுள்ளார். இப்படி பெருவாரியான தொகுதிகள் அப்படியே மீண்டும் தொடர்கிறது.
ஜே பி நட்டா கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகுவதால் சிவராஜ் சிங் சௌகான் அல்லது மனோகர் கட்டா இருவரில் ஒருவர் தலைவராகலாம் என்று பெரிய ரகசியத்தை கண்டறிந்து வெளியிட்டன ஊடகங்கள். ஆனால் நட்டாவும் அமைச்சரானார், சௌகானும் அமைச்சரானார், மனோகர் கட்டாவும் அமைச்சரானார். அடுத்த தலைவர் யார் என்று தலைபுகைந்து ஆலோசித்தாலும் அறிவிப்பு வெளியான பின்னரே அது தெரிய வரும். அதே போல கேரளாவிலிருந்து சுரேஷ் கோபி அமைச்சர் ஆவாராக மாட்டார் என்றெல்லாம் செய்திகள் பரவிக்கொண்டிருக்க அவர் அமைச்சரானார். கேபினட் கேபினட் அந்தஸ்துடன் சுரேஷ் கோபிக்கு அமைச்சர் வழங்கப்படும் என்று செய்திகள் வந்தது. ஆனால் அவர் இணையமைச்சராக பதவியேற்றார். அதே போல ஜார்ஜ் குரியன் அமைச்சராவார் என்று எந்த தகவலும் வெளியாகவில்லை. கடந்த முறை அமைச்சராக இருந்த ராஜீவ் சந்திரசேகர் அல்லது முரளிதரன் அமைச்சராவார் என்று செய்திகள் வெளியாக ஜார்ஜ் குரியன் அமைச்சரானார். ஜார்ஜ் குரியன் மனைவிக்கு கூட அவர் அமைச்சராவது தெரியவில்லை என்று செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் எந்த அழுத்தத்திற்கும் பணிந்து கொடுக்க மாட்டோம் என்பதை மோடி அமைச்சரவை உணர்த்தியுள்ளது. இதுவே தொடரும். ஆக எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் புதிய புதிய தகவல்களை கண்டுபிடித்து கதற வேண்டியதுதான். தொடர்வோம். ungal hireesh.